முதலாம் உலக யுத்த காலத்தில் அதிகமான தமிழர்களாக இருந்த ஒரு நிலப்பகுதி காலப்போக்கில் அது சிங்களவருடைய பிரதேசமாக எப்படி மாற்றப்பட்டது? மற்றது வந்து இந்த மூன்று வல்லாதிக்க அரசுகள் இலங்கைக்குள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் வந்த வழி எல்லாமே தமிழர்களுடைய பிரதேசத்தின் ஊடாகத்தான். முதலில் அவர்கள் தாக்கிய இடங்கள் எல்லாமே தமிழருடைய நிலங்கள். அப்ப அழிப்பு என்பது எங்க நிகழ்ந்திருக்கிறது? தமிழர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகமான தமிழர்கள் அழிக்கப்பட்டு வடக்கு கிழக்கை கைப்பற்றிய பின்புதான் இந்த ஒல்லாந்தர்களாக இருக்கட்டும் சரி, போர்த்துகேயராக இருக்கட்டும் சரி, ஆங்கிலேயர்களாக இருக்கட்டும் சரி, மத்திய பிரதேசமான சிங்கள பகுதிகள் நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். அங்கு போராடும் தன்மை இல்லாத சிங்கள சமூகம் சரணாகதி அடைகிறது. எதிர்த்தவன் அழிக்கப்படுவான், சரணடைந்தவன் வாழவிடப்படுவான். இதுதான் அந்த நியதி. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சிங்கள சமூகம் பெரும்பான்மையாக நிலைநிறுத்திக் கொள்கிறது. போராடும் வலுகொண்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழர் சமூகம் வந்து சிறுபான்மையினமாக மாற்றிவிட்டது. அப்ப இந்த பலஸ்தீன விடுதலை போராட்டத்தையும் ஈழ விடுதலை போராட்டத்தையும் நாங்கள் ஒரு தராசில் வச்சு பார்க்கும் பொழுது உலகத்தினுடைய பார்வையில சிறுபான்மை இனமாக இருக்கக்கூடிய தமிழர்களுடைய போராட்டத்தை விட பெரும்பான்மை இனமாக வாழ்ந்த பலஸ்தீனர்களுடைய இனம் அந்த நிலத்தில் வாழ முடியாத சூழல் உருவாக்கப்பட்டது என்றது நியாயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்கு நாங்களும் பெரும்பான்மையும் உள்ள மக்களாக பெரும்பான்மை நிலப்பகுதியில் வாழ்ந்தோம் என்றதை பேசுவதற்கு யாரும் இல்லை.
We have a dream.